கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டத்தில் நிகழ்ந்த கொடூர கொலை சம்பவம் பொதுமக்களை உலுக்கியிருக்கு. குடும்ப தகராறு உயிரை பறிக்கும் அளவுக்கு சென்ற இந்த நிகழ்வு சமூகத்தில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. ராய்ச்சூர் மாவட்டம் சிக்கஹனரி கிராமத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதாகும் ரேகா நாகராஜ் என்ற ஐந்து மாத கர்ப்பிணி பெண் அவரது மாமனார் மற்றும் சித்தப்பா கத்தியால குத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. வீட்டின் முன்புற திண்ணையிலேயே சரிந்த ரேகா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. தொடர்ச்சியான குடும்ப தகராறு இந்த பயங்கர முடிவிற்கு காரணமாக இருந்ததாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கு. உறவுகளுக்கிடையே வாக்குவாதம் திடீரென வன்முறையாக மாறி இந்த உயிரிழப்பு வழிவகுத்திருக்கு. சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்துள்ள கவிதல் காவல்துறையினர் தலைமறைவாக இருந்த குற்றவாளி சித்தப்பாவை உடனடியாக கைது செய்து தீவிர விசாரணை நடத்தி வராங்க. இந்த சம்பவம் கர்நாடக குற்றச் செய்திகள் வரிசையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு குடும்ப தகராறு இவ்வளவு கொடூரமான முடிவை எட்டியது அப்பகுதி மக்களிடையே ஆழ்ந்த சோகத்தையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வன்முறை சம்பவங்கள் மீண்டும் நிகழாத வகையில் சட்ட நடவடிக்கைகள் கடுமையாக அமல்படுத்த வேண்டும். ஸோ மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.